இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம், சிவப்பு சிறப்பு.
இந்த ஆகாய பிரவேசம் ப்ளஸ் கூடு விட்டு கூடு பாயிறது astral travel. ஆஸ்ட்ரல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதான் கண்ணுக்கு புலப்படாத ஒரு ஒளி அலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஃப்ரீக்வன்சிங்கிற மாயப்பொருளை யூஸ் பண்ணோம்னாக்கா இந்த ஆஸ்ட்ரோ ட்ராவல் பண்ண முடியும். திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா போகர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து எங்கெங்கெல்லாம் க கடந்து வந்திருக்கிறாரு, இன்னமும் அது ப்ரூஃப் இருக்குது. இன்னொன்று ஆஸ்ட்ரல் ட்ராவலுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மனசை மட்டும் ட்ராவல் பண்ணுற விஷயம். மீன்ஸ் உங்களோட உயிர் மட்டும் போய் ஆன்மா மட்டும் போய் ட்ராவல் பண்ணிட்டு வர்றது ஒன்று இருக்குது இல்லையா? அடுத்த லெவல் என்னென்னு கேட்டிங்கனாக்கா இப்போ ஒருத்தவங்க இன்னொருத்தவங்க இருக்காங்க, அவங்க மூலிமா அவங்களுடைய உயிரை கனெக்ட் பண்ணிக்கிறது, அப்படி கனெக்ட் பண்ணி போனாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன, பட்டென்று பற்றிக்கொள்ள சித்தனின் கையை பற்றிக்கொள்ள அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ டக்குன்னு உங்களோட்ட பாஸ் பண்ணி போக முடியாது. நீங்களும் மகா சக்தி படைத்த ஒரு மனிதராக இருக்க வேண்டும், மனசு ஒருநிலைப்படுத்தவராக இருக்க வேண்டும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இந்த கடல் கடக்கும்போது கொஞ்சம் சிரமப்படுவாங்க. உப்பு கடல் இருக்கும்போது நம்ம மனம் கொஞ்சம் சஞ்சலிக்கும். இப்போ மூளையோட இயக்கம் பொழுது இந்த ஃப்ரீக்வன்சி கொஞ்சம் தடுமாறுன்னு சொல்லி தான் அது கடல் மார்க்கமாகவும் போயிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பூமி அவசியம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த பயிற்சிகள் அப்படிங்கிறது இப்பயும் சாத்தியமா, இப்பயும் இருக்கா?
இப்பையும் சாத்தியம். அந்த மனம் ஒருநிலைப்படுத்துறதுக்கு தான் அது ஒரு சூப்பரான ஒரு சீக்ரெட் நான் இன்றைக்கி சொல்லித்தரேன்.
ibc Bakthi நேயர்களுக்கு இனிமையான வணக்கம். இன்று நம்மோடு டாக்டர் Mayan Senthilkumar அவர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம் ஆன்மீகம் சம்பந்தமா. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேம்மா.
நீண்ட நாளைக்கு பிறகு மீண்டும் சந்திக்கிறோம். முக்கியமாக வந்து சில பேர் வந்து சொல்லுவாங்க, எப்படி சொல்ல, ஒரு ஹைப்போதட்டிக்கல் கொஷின் கேட்குறப்போ ஒரு கேள்வி சொல்லுவாங்க, நம்ம கூடு விட்டு கூடு பாஞ்சிட்டோம்னா நம்ம உடம்புலேருந்து இன்னொருத்தர் உடலில் போனால் நீங்கள் என்னவா இருப்பீங்க, நீங்கள் ஒரு நாள் வந்து முதல்வரோட உடம்புல போயிட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க, இப்படியெல்லாம் நிறைய கேள்விகள்லாம் கேட்போம். இது ஒரு ஹைப்போதட்டிக்கல், ஒரு கற்பனையானதுன்னு. ஆனால் நம்மளுடைய பாரம்பரியத்தில், நம்மளுடைய வரலாறுல, நம்மளுடைய சித்தர்கள்லாம் இதை செஞ்சு காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய படிச்சிருக்கோம். இது சம்பந்தமான சில கேள்விகளை தான் நான் இன்னைக்கு உங்ககிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதாவது சூக்கும பயணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அஸ்ட்ரோ டிராவல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பாங்க. அதுக்கு நம்மளுடைய உடல்ல எந்த மாதிரியான உடல் வந்து பயன்படுது? ஏன்னா பச்சைக்கூட்டோட நம்ம எங்கேயும் போக முடியாது. ஸோ அந்த உடல் என்ன, அந்த உடலோட பேர் என்ன, அந்த உடலை பத்தி சொல்லுங்க.
இந்த சூட்சும உடல் அப்படிங்கிறது தான் பார்த்தீங்கன்னாக்கா உடல், மனம், ஆன்மா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மனம் என்னும் மாய பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது யாரெல்லாம் கையில் எடுத்துக்கிறாங்களோ இந்த ஆகாய பிரவேசம் ப்ளஸ் கூடு விட்டு கூடு பாயிறது astral travel. ஆஸ்ட்ரல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதான் கண்ணுக்கு புலப்படாத ஒரு ஒளி அலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா astral travel, பிரபஞ்சத்தின் மிகப்பெரிய ஒரு சக்தி மாயப்பொருள். ஸோ அந்த மாயப்பொருள் தான் பார்த்திங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி astral travel, உடல் விட்டு, அதாவது மனம் விட்டு, அதுக்கப்புறம் ஆன்மா விட்டு, சில மூணையுமே கடக்கிற ஒரு விஷயம் தான் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூணுமே பார்த்திங்கன்னா நம்மளுடைய அண்டக்கரு அப்படின்னு சொல்லக்கூடிய மூளை.
அதாவது அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூளையை சரியாக இயக்கி கொண்டால் இயங்கி கொண்டால் இயக்கம் இயக்கமாக இருந்தால் எந்த தயக்கமும் இல்லாமல் நீங்கள் அந்த astral travel பண்ணலாம். அதாவது ஸ்தூலம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடம்பு, அதாவது ரத்தம், சதை, இந்த ஆப்ஜெக்ட் நேராக பார்க்கலாம். அதே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆஸ்ட்ரோ அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது பார்த்திங்கன்னா, astral travel, அதாவது அதை தாண்டி கண்ணுக்கு தெரியாத ஒளி அலையோடு இருக்கக்கூடியது. இந்த ஒளி அலையும் ஒளி அலையும் சேரும் பொழுது ஒரு மேஜிக் நடக்கும், மாயா. அதான் மனம் என்று மாயப்பொருள் மனம். இந்த மனசை வச்சுட்டு என்ன மேஜிக் வேணாலும் பண்ணலாம். ஸோ இது அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா செய்யாத விஷயமே கிடையாது. திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே இருப்பாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊரில் இருப்பாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா வேற ஒரு மாகாணத்தில் ஸ்டேட் விட்டு ஸ்டார்ட், அதுக்கப்புறம் நாடு விட்டு பாடிருப்பாங்க.
நாடு விட்டு நாடே இருப்பாங்க. ஆமா.
இந்த கடல் கடக்கும்போது கொஞ்சம் சிரமப்படுவாங்க. அது ஏங்கிறது அப்புறமேட்டுக்கு சொல்கிறேன். உப்பு கடல் இருக்கும்போது நம்ம மனம் கொஞ்சம் சஞ்சலிக்கும். இப்போ மூளையோட இயக்கும் பொழுது இந்த ஃப்ரீக்வன்சி கொஞ்சம் தடுமாறுன்னு சொல்லி தான் அது கடல் மார்க்கமாகவும் போயிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பூமி அவசியம் அப்படின்னு சொல்லுவாங்க, பூமியோட பூ பூலோக ட்ராவல் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ, அதாவது கடலுக்கு கீழே அடியில நிலத்துக்குள்ளார போறது.
இதெல்லாம் சொன்னோம் அப்படின்னா இப்போ உள்ளவங்க இப்போ உள்ளவங்க பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சான்ஸாக ஏதோ பாருங்கள், ஏதோ கம்பி கட்டுற வேலை சொல்கிறாங்க. இதெல்லாம் சித்தர்கள் பயணித்த விஷயம் சொல்ல போகிறேன். இதை இப்போ எந்த காலத்தில் பயன்படுத்தினால் எப்படி அவங்க வாழ்க்கையில் முன்னேறலாங்கிறது தான் இன்றைக்கி நம்ம அதையும் சொல்லலாம்.
நிச்சயமா
பட் அந்த காலத்தில் எப்படி பண்ணாங்க அப்படிங்கிறத தான் இன்றைக்கி பேசுகிறோம்.
சரி, இப்போ நம்ம வந்து இந்த சூக்கும உடலை வச்சு தான் இந்த மாதிரி பயணப்படலாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்கீங்க. இந்த பயணம் அப்படிங்கிறது எப்படி எப்படி சாத்தியம்னா, இந்த காலத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து இது நிறைய கேள்வி இருக்கும், இது எப்படி சாத்தியம், இப்படி இங்க இருந்தவர் அங்க இருக்கு. நம்ம படிக்கிறோம், இப்போ நம்ம வள்ளலாரை கூட பார்க்குறோம், ரெண்டு மூணு இடத்துல வந்து அட் அ டைம்ல இருந்திருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். சில சித்தர்கள் எல்லாம் பார்க்குறோம், அவங்க வந்து அங்க இருந்தாங்க இங்க இருந்தாங்க. ஏன்னா அவங்க வந்து இப்போ ஒரு ஸ்ரீலங்கால இருந்திருக்காங்க, அதே நேரத்துல வந்து தமிழ்நாட்டுல இருந்திருக்காங்க, அதாவது சீனால இருந்திருக்காங்க. இந்த டிராவல் எல்லாம் வந்து ஈஸி இல்லை. அந்த காலத்துல நம்ம இப்போ ஃப்ளைட் கண்டுபிடிச்ச மாதிரி அந்த காலத்துல ஃப்ளைட்லாம் கிடையாது. இவ்வளோ இடத்துக்கு அவங்க டிராவல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னா ஏதோ அது ஒரு சட்டம் நடந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான். அப்போ இந்த காலத்துல இது எப்படி சாத்தியம்? உண்மையாக இந்த அஸ்ட்ரோ டிராவல் அப்படிங்கிறது என்ன?
ஆஸ்ட்ரோ ட்ராவலுங்கிறது உண்மையாக தான் இருந்துச்சு. ஸோ இப்போ சொன்னீங்க பார்த்தீங்களா, ஒரு இடத்துலேருந்து இன்னொருத்தங்க இன்னொரு இடத்துக்கு போகிற அப்படிங்கிறது உடல், மனம், ஆன்மா. இந்த மனசை வந்து ஒருநிலைப்படுத்திட்டாக்க அது முடியும். ஆனால் இந்த காலத்தில் ஒரு மனசை ஒருநிலைப்படுத்துறது ரொம்ப சிரமம். அந்த காலத்துலலாம் எப்படிங்கிறதுல பண்ணிவிடுவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு உடல் உறுதி மன உறுதியும் இருந்தது. கடவுள்கிட்ட கடவுள், கடவுள் சார்ந்த விஷயம் சக்தி ரூபம்னு சொல்லுவாங்க, பிராணா. இந்த பிராணா என்ற மிகப்பெரிய ஒரு மந்திரக்கோலை யாரெல்லாம் கையில் எடுத்துக்கிறாங்களோ அவங்களால இது சாத்தியம். இந்த காலத்தில் அதை பயன்படுத்துறது பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு மெடிடேஷன் அப்படி சொல்லிடுறாங்க. இப்போ ஒரு மெடிடேஷன் பண்ணிட்டு வந்தேன், அந்த மெடிடேஷனில் ஒரு எடிடேஷன், இது மிகப்பெரிய எடிட் பண்ண நம்ம உடம்புல நடக்கும். அதான் முக்கியமான விஷயம். அதான் மனம் ஆன்மா ரெண்டுக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துலேருந்து ஒரு ஃப்ரீக்வன்சி தேவைப்படும். அந்த ஃப்ரீக்வன்சிங்கிற மாயப்பொருளை யூஸ் பண்ணோம்னாக்கா இந்த ஆஸ்ட்ரோ ட்ராவல் பண்ண முடியும். பண்ணியிருக்காங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா போகர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து எங்கெங்கெல்லாம் க கடந்து வந்திருக்கிறாரு. இன்னமும் அது ப்ரூஃப் இருக்குது. ஸோ இந்த ப்ரூஃப் வந்து பார்த்திங்கன்னா இங்கே உட்காந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மெடிசன் பண்ணிகிட்டு இருப்பாங்க, அவங்களோட பேஷண்ட்டுக்கு எங்கேயாவது ஒரு பிரச்சனை இருக்கும். டக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆஸ்ட்ரோ ட்ராவல் போயிட்டு அந்த பேஷண்ட்டை க்யூர் பண்ணிவிட்டு அப்படி வந்துடுவாங்க. ஸோ இப்போ தான் ஐயா இங்கே இருந்தாங்க பார்த்தீங்கன்னா அங்கே போய் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு வந்தாங்கன்னு பேசுவாங்க.
ஐயா வந்து இப்போ தான் வந்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தாகவும் தகவல் இருக்கும், அங்கேருந்து தான் தகவல் இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து சித்தர்களால் முடியும். சித்தம் அப்படின்னாலே மூளை. இந்த மூளையோட கனெக்ட் பண்ணக்கூடிய பிராணா பிராணா தேகம் கண்டிப்பாக astral travel பண்ண முடியும். ஸோ இந்த காலத்தில் பண்ணாங்கன்னா இந்த ஆஸ்ட்ரல் ட்ராவலை என்ன பண்ணலாம், எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறது தான் நம்ம இன்றைக்கி இப்போ வரிசையாக பார்க்கலாம்.
ம். நிச்சயமா நிச்சயமா இந்த காலத்துல நீங்க சொன்ன மாதிரி இந்த அஸ்ட்ரோ டிராவலை வச்சு என்ன பண்ணலாம்?
என்ன வேணாலும் பண்ணலாம். மனம் என்னும் மாயப்பொருளை இயக்கினால் இயங்கிக் கொண்டிருக்கும் மனமும் ஆன்மாவும் உடலும் ஒருங்கிணைக்கப்படும். இந்த அண்டத்தில் இருக்கிறது பிண்டத்தில் சொன்னால் பார்த்தீங்களா, அதான் சொல்லுவாங்க. இந்த மூணுமே மேஜிக் அப்படின்னு சொல்லலாம். மேஜிக் பொருள் எங்கே இருக்குது? நம்மளோட பிரெயின். அதான் கடவுள்னு சொல்லுவாங்க. கடந்து உள்ளிருக்கும் சக்தி, அதை இயக்கிறதுக்கு தான் பிராணா சொல்லுவாங்களா. பிராணாயம் பண்ணுறோம், இது நிறைய மெத்தட் இருக்குது. மூச்சு பயிற்சியை நம்ம பண்ண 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 எப்படி ஒரு எண்ணெய் தண்ணியை மிக்ஸ் பண்ணால் அப்படியே மிங்கிள் ஆகாமல் இருக்குது, அதேமாதிரி உடலில் வந்து பார்த்திங்கன்னா மனம் என்ற பிராணா அப்படியே தனியாக அப்படியே ஃப்ளோட் ஆகிட்டே இருக்கும். அதை பிரிக்கிறது பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் அதுதான் மகா ரகசியம், ரொம்ப கடினம். ஒரு ஒரு பாட்டிலில் ஒரு எண்ணெய் ஊற்றுறீங்க, ஒரு தண்ணி ஊற்றுறீங்க, ரெண்டையும் அப்படியே மிக்கிறது பார்த்தீங்களா. உயிரும் ஆற்றலும் அப்படி தான். உங்கள் உடம்புங்கிறது வந்து ஒரு இயந்திரம் மாதிரி தான். ஒரு கார், நேராக கார் நிற்கிது, நேராக உள்ளே போகிறீங்க, ட்ரைவ் பண்ணுறீங்க, எங்கே தேவையோ அந்த காரை இறக்கி விட்டு நீங்கள் போயிடுறீங்க. அந்த காரை விட்டுட்டு இறங்கி போடுறீங்க பார்த்தீங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா ஸ்தூல தேகம். அதாவது நீங்கள் வந்து ஒரு பாடியாக வெளில போயிடலாம். ஆனால் அந்த கார்லேயே நீங்கள் உட்காந்துட்ருக்கீங்க, ஆனால் உங்களுடைய ஆன்மா மட்டும் பிரிந்து இன்னொரு இடத்துக்கு போகுது பார்த்தீங்களா, அதுதான் ஆஸ்ட்ரல். ஸோ இப்படி இப்போ நிறைய ஹீலிங் செக்ஷன் அப்படின்னு சொல்கிறாங்க, தந்தி அலை அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே உட்காந்துக்கிட்டே டிஸ்டன்ஸ் ஹீலிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த காலத்தில் சாத்தியம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இங்கே உட்காந்துக்கிட்டே ஒவ்வொரு ஃபோன்லேயோ ஒவ்வொரு மெடிடேஷன்லேயோ அவங்களுடைய ஃபோட்டோ இல்லாட்டினா அவங்கள இமேஜின் பண்ணிவிட்டு இந்த டிஸ்டன்ஸ் ஹீலிங்கில் சக்ஸஸ்ஃபுல்லாக ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதேமாதிரி ஒருத்தவங்களுக்கு வந்து வெளியூரில் ஏதோ ஒருத்தவங்க மனசு சம்மந்தப்பட்ட விஷயத்துலையோ லாக் ஆகியிருக்காங்க. ஸோ இங்கேருந்தே அதை க்யூர் பண்ண முடியும். ஸோ அது நம்மளுடைய போகர், நம்மளோட அகத்தியெல்லாம் சொன்ன ஒரு ரகசியம்தான். இங்கே உட்காந்துக்கிட்டு நம்மளுடைய மனம் என்ற மாயப்பொருளோட சக்தியை, பிராணாசக்தியை அங்கே கடத்துகிறாங்க பார்த்தீங்களா, அதுவும் ஆஸ்ட்ரோ ட்ராவல் தான். உயிரையே ட்ராவல் பண்ணி அங்கே கொண்டு போகிறாங்க பார்த்தீங்களா. உடல் மட்டும் இங்கே இருக்கும், இங்கே உடல் இருக்கும், அந்த ஆன்மா மட்டும் போய் அங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணது இருக்கும். இது வந்து ஒரு வகை. இன்னொன்று வந்து பரலோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நிறைய பேர் இருக்குது. பிராலகம், பிரலோகம் அப்படின்னு தனியாக ஒன்று இருக்குது. அட்டகம், ஆடகம் நிறைய இருக்குது. டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா உங்கள் உங்கள் கூட கடந்து உங்களோட கடந்து போகிற ஒரு விஷயம் இருக்குது. இன்னொன்று ஆஸ்ட்ரல் ட்ராவலுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மனசை மட்டும் ட்ராவல் பண்ணுற விஷயம். மீன்ஸ் உங்களோட உயிர் மட்டும் போய் ஆன்மா மட்டும் போய் ட்ராவல் பண்ணிட்டு வர்றது ஒன்று இருக்குது இல்லையா. அடுத்த லெவல் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ இன்னொருத்தவங்க இருக்காங்க, அவங்க மூலிமா அவங்களுடைய உயிரை கனெக்ட் பண்ணிக்கிறது, அப்படி கனெக்ட் பண்ணி போனாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன, பட்டென்று பற்றிக்கொள்ள சித்தனின் கையை பற்றிக்கொள்ள அப்படின்னு சொல்லுவாங்க. சித்தர்களோடு இருக்கணும். இப்போ டக்குன்னு உங்களோட பாஸ் பண்ணி போக முடியாது. நீங்களும் மகா சக்தி படைத்த ஒரு மனிதராக இருக்க வேண்டும், மனசு ஒருநிலை படைத்தவராக இருக்க வேண்டும். ரொம்ப கேர்ஃபுல்லாக என்னால் முடியாத போது உங்கள்கிட்ட நான் கடத்தி நான் போகணும். ஸோ டபுள் வேவ் பவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் அந்த காலத்தில் பண்ணது தான் சொல்கிறேன். இந்த காலத்தில் மாயப்பொருள், மனம் என்ற மாயப்பொருளை இயக்கிறதுக்கான விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா என்ன வேணாலும் சாத்தியம். நினச்சதை அடைந்தே தீரலாம். அதான் சொல்கிறேன், who rules the brain he is the winner of the வேர்ல்டுன்னு அடிக்கடி நான் சொல்லுவேன். யார் ஒருவன் மூளையை ஆள கற்றுக்கொள்கிறானோ அவன் தான் இன்றைக்கி வாழ்க்கையில் ஜெயிக்கிறான். என்ன வேணாலும், வெதர் it is. ஒரு சின்ன விஷயம், திருச்சியில் வந்து அகண்ட ராஜான்னு ஒரு இப்போ இல்லை, முன்னாடி இருந்தவர். அவருக்கு வந்து ரொம்ப நாளாக அரசன் ஆகணும்னு ஒரு ஆசை. ஆனால் இவர் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழ்மை நிலையில் ஓடிட்டுருக்கார். ஒரு அரசனை பார்த்துட்டு நம்மளும் ஒரு நாள் அரசன் ஆகணுமே எப்படி அப்படின்னு யோசிக்கிறார். அப்போ தான் ஆழ்ந்த சிந்தனை, ரொம்ப அழகான கான்ஃபிடென்ட், ஓவராக இருக்கக்கூடிய திங்கிங், அதிலேயே நிலை நிலைச்சி இருக்கும் பொழுது அவங்களுக்குள்ள ஒரு ரசாயன மாற்றம் வரும். அதான் மனம் என்ற மாயப்பொருள் பிராணசக்தி தானாகவே உருவாகும். இப்படி உருவாக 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 பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து இருக்கிற நிலை வேறு, அரசு நிலை வேறு. பட் அரசனாக வேண்டும் என்ற அந்த ஒரு நிலை சிந்தனை இருக்குது பார்த்தீங்களா, மைண்டில் ஓடி ஓடி இருக்கும் பொழுது அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டோட சேருது. நான் இப்போ இங்கே வந்து கொஞ்சம் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டுங்கிறது தியானம், இந்த பிராணயம், இந்த பிராணாசக்தியோடு இயங்கின ஒரு மனசு வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்கலாக படிப்படியாக படிப்படியாக ஒரு சின்ன ஒரு வைத்தியம் செய்ய போய் அரசர்கிட்ட ஒரு ஃப்ரெண்டு உருவாகி அந்த சூழ்நிலையை உருவாக்குது பார்த்தீங்களா. அந்த டிரான்ஸ்மிட், அந்த வே, அந்த பாத், அது ட்ராவல் நார்மலாக நம்மளோட திங்கிங் வே வந்து இந்த காலத்தில் நான் சொல்கிறேன். அதே திங்கிங் நம்ம வந்து ஒருநிலைப்படுத்திட்டு மனசையும் அந்த மாயப்பொருளையும் ஒன்றா சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா எல்லாமே சாத்தியம். இன்றைக்கி படிக்கிறதுக்கும் சரி, அவங்க நினச்சதை படிக்கிறதும் சரி, நினச்ச வேலைக்கு போகிறதும் சரி, இதெல்லாம் நினச்சா நடந்துடா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்களே, நினைக்கிறதோடு நிறுத்திடுறாங்க. அந்த ஹெவியாக இருக்கக்கூடிய அந்த மாயப்பொருளை மிஸ் பண்ணிடுறாங்க. யாரெல்லாம் ஜெயிக்கிறாங்களோ அந்த மாயப்பொருள், அதான் மைண்ட். இந்த ஆஸ்ட்ரோ ட்ராவலை பயன்படுத்தினாங்க.
ஆனா அந்த காலத்துல சில நான் வரிகள் படிக்கும்போது மனம் எனும் மாயை அழிய வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருக்கோம்.
அது ஆசா பாசங்களுக்குள்ள சொல்லுவாங்க. மாய மாயா அப்படிங்கிறதுல நிறைய விஷயம் இருக்குது. ஆசையே ஒரு மனிதனுக்கு அழிவுக்கு காரணம். அப்போ அந்த ஆசையில் இருக்கக்கூடிய தீயதை அழி அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இப்போ சொன்ன எக்ஸாம்பிள் சொல்ல போனாக்கா, ஆமை வீடு, ஆமை பூந்த வீடு வந்து வீணாக போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் சூட்சம வார்த்தைக்காக சொல்ல வரேன். அப்போ ஆமை பூந்த வீடு அப்படின்னு கிடையாது. பொல்லாமை, தீண்டாமை, கொல்லாமை, பொறாமை, இந்த ஆமை சூட்சம வார்த்தைகள். அதுமாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி ஆசையே அத்தனைக்கும் காரணம், அழிவுக்கு காரணம். ஆசை இல்லாத மனுஷனே இருக்க முடியாது. அப்போ பார்த்திங்கன்னா பூமியில் வாழ்ந்து வந்துன்னு ஆசைப்பட்டு தான் நம்ம உள்ளேயே வந்திருப்போம் இந்த பிரபஞ்சத்துக்குள்ளார. அதில் நியாயமானது ஒன்று இருக்குது, அது தர்மமானது. அந்த தர்மத்தையும் நியாயத்தையும் ஒன்றா கொடுக்குற விஷயம் இருக்கும்போது நல்ல ஆசைகள் கண்டினியூ ஆகும். நம்மளுடைய தீய ஆசை, இன்னொருத்தவங்க பிறர் மனை நோக்கா, இந்த அடுத்த ஒரு விஷயம், இந்த அடுத்தவங்களோட பொருளுக்கு வந்து ஆசைப்படக்கூடாது, அந்த ஆசையை தான் அழிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ இந்த ஆஸ்ட்ரோ டிராவல் செய்யறதுக்கான பயிற்சிகள் அப்படிங்கிறது இப்பயும் சாத்தியமா, இப்பயும் இருக்கா?
இப்பையும் சாத்தியம். அந்த மனம் ஒருநிலைப்படுத்துறதுக்கு தான் அது ஒரு சூப்பரான ஒரு சீக்ரெட் நான் இன்றைக்கி சொல்லித்தரேன். மனசெல்லாம் ஒருநிலைப்படுத்த முடியாது, அது ஒரு குரங்கு. மனம் என்பது ஒரு குரங்கு, அதை கண்ட்ரோ கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஆனால் உட்கார வைக்கலாம். ரொம்ப சிம்பிள் டெக்னிக். அதான் என்னோடய குரு சொல்லி கொடுத்த ஒரு விஷயம் சொல்லுங்க. ஒரு மனசுங்கிறது குரங்குன்னு சொல்லிட்டாங்க. அது ஒரு குச்சை எடுத்துகிட்டு நீங்கள் துரத்துனீங்கன்னு வச்சுக்கலாம், உட்காரு உட்காருனா உட்காரவே விடாது. நீங்கள் கடை லைஃப் லாங் வரைக்கும் துரத்திக்கிட்டே போக வேண்டியது தான். சிம்பிளாக அதை ஓட விட்டீங்கன்னு வச்சுங்களேன், அது ஓடி அலைஞ்சு வந்து களைச்சிட்டு உட்காந்துக்கும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு மரம் இருக்குது, அதில் வந்து நிறைய உங்கள் தாட்ஸ், உங்கள் உங்களோட தாட்ஸ் தான், உங்களோட குரங்கு தான் நிறைய ஓடுது. நீங்கள் ஒவ்வொன்றையும் நீங்கள் வந்து குச்சியை விட்டு உட்காரு உட்காரு உட்கார முடியாது.
அழகாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உட்காந்துட்டிங்கனாக்கா இப்போ உங்களோட குரங்குகள்லாம் வந்து ஓட ஆரம்பிச்சிருக்கு இல்லையா, வந்து அதான் தியானம். தீயாய் இருந்து கொண்டிருக்கும் ஆவணத்தை பேலன்ஸ் பண்ணுறது. அதாவது தீங்கிறது பெருசு, விளக்குனா அழகாக எரியும் இல்லையா, அந்த தீயை வந்து அப்படியே கொண்டு வந்து விளக்காக்குறோம் இல்லையா, அதுதான் தியானம். பிராணா பிராணா சக்தி விளக்குலேருந்து இருக்கும், அதை நான் சொல்கிறேன். ஸோ இதை மனசை ஒருநிலைப்படுத்திட்டா என்ன வேணால் ஆஸ்ட்ரோ ட்ராவல் பண்ணலாம். அதேமாரி உடல் இங்கே உட்காந்துக்கிட்டு எல்லாத்துக்கும் டிஸ்டன்ஸ் ஹீலிங் பண்ணலாம். அதேமாரி வாழ்க்கையில் எதை நினைக்கிறோமோ அதை அதுவாகவே ஆக்கி கொள்ளலாம். என்ன வேணாலும் பண்ணலாம் இந்த ஒருநிலைப்படுத்திட்டா முடியுமா? அதுக்கு பாருங்க, சித்தர்கள்லாம் அழகான ஒன்று சொல்லியிருக்காங்க. ஆஸ்ட்ரோ ட்ராவல் சம்மந்தப்பட்டது தான் சொல்லிகிட்டு இருக்கேன். உட்காடுறோம், இப்போ அந்த மரம் தான் உங்களுடைய வாழ்க்கை, அதில் நிறைய குரங்குகள் ஓடிட்டுருக்கு. உட்காந்துட்டு கண்ணை மட்டும் மூடிக்கோங்க, வேறு ஒன்றுமே தேவையில்ல, சிம்பிள். இவ்வளோ சிம்பிளாக நினைப்பீங்க, ஆனால் அது கஷ்டம். சும்மா உட்கார்றது கஷ்டம்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி தான்.
ஆமா.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உட்காந்துட்டிங்கன்னா இப்போ குரங்குகள் ஓட ஆரம்பிக்கும். நீங்கள் அதை விட்டணும். அதில் ஒரு குரங்கு உங்களை வந்து பார்த்தீங்கன்னா சீண்டி பார்க்கும், கல்லை விட்டு பார்க்கும், நம்மளை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணுறாங்களான்ட்டு. நீங்கள் எச்சிப்பா அப்படின்ட்டு இப்படி உட்காந்துக்கிறீங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா த பெருசாக வந்து உங்கள் தலையை நோண்டி பார்க்கும், அப்படியே பார்த்துட்டு சிரிச்சிட்டு விட்டுறீங்க. இப்படி பல குரங்குகளை உங்களை சீண்டி பார்த்துட்டு உங்களால் அங்கே அந்த குரங்குகளுக்கு ஆபத்து இல்லைன்னு ஃபஸ்ட்டு டெஸ்ட் பண்ணிக்கும். இந்த விளையாடு இந்த குரங்கு இந்த குரங்கெல்லாம் விளையாடுது பார்த்தீங்களா, அப்போயே அது இளைப்பாறுறதுக்கான ஒரு கிளையை தேர்ந்தெடுத்துக்கும். எது எது செட்டில் ஆகிற டைம் அப்போ பார்க்கும். போய் உங்களை நோண்டி பார்த்துருச்சு, நீங்கள் எதுவுமே கண்டுக்கவே இல்லை. அந்த கண்டுக்காமல் இருக்கிறங்கிறது தான் விஷயமே. நீங்கள் பாட்டு விட்டுட்டிங்கனாக்கா இந்த குரங்கெல்லாம் அப்படியே ஓடி ஆடி டயர்டாகி அது என்ன பண்ணும், கையை ஒரு இடத்துல வச்சுக்கணும், காலை ஒரு இடத்துல வச்சுக்கணும், அப்படியே அழகாக ரிலாக்ஸாக போய் தூங்கிடும். இல்லைன்னா உட்காந்துரும், ரெஸ்ட் எடுத்துரும். ஏன்னா நீங்கள் அதுக்கு பாதகம் இல்லாத ஆள், டிஸ்டர்ப் பண்ணல. இல்லைன்னா அது வந்து கல்லெடுத்து அடிச்சிருவானோ, நம்மளை எதுவும் பார்த்துருவோன்ட்டு இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும். அதுதான் டிஸ்டர்பன்ஸ். நம்ம அதை விட்டுட்டோம்னு வச்சுங்களேன், ஓடி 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 களைச்சி போய் அந்த இடத்துல எல்லாம் உட்காந்துரும். இதுதான் ஒரு நிலை. இது அவ்வளோ அழகாக சொல்லிட்டாங்க பாருங்களேன், அமைதியாக இருந்தாலே போதும். இந்த அமைதியாக இருக்கிறதுக்கு தான் நம்ம அவ்வளோ சீண்டுது பார்த்தீங்களா, தொட்டுது குடையுது. இது இப்போ இப்படியே உட்காந்துருப்பீங்க, ஆஹா நம்மளுடைய குழந்தைய அழைச்சிட்டு வரணுமே மனசு போல், ஐயோ நம்ம சாதம் வச்சுட்டு வந்தோமே, ஐயோ அவங்க கிளாஸ் எடுக்கணுமே. இப்போ ஒன்றும் இல்லை, அந்த குழந்தைய அழைச்சிட்டு வரணும் அப்படின்ற ஒரு வேலை இருக்குது. ஆனால் நீங்கள் அழைச்சிட்டு வரலன்னா அவங்க பத்திரமா இருப்பாங்க. இல்லைன்னா உங்க உங்களுக்கு ஃபோன் அடித்து பார்க்குறாங்க, நீங்கள் தியானத்தில் இருக்கீங்க. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களோட அப்பாவும் உங்கள் ஹஸ்பண்டுக்கோ ஃபோன் பண்ணுறாங்க, இல்லைன்னா அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ண யாராவது ஒருத்தவங்க பத்திரப்படுத்திடுவாங்க. ஸோ என்னாகும், அந்த தாட்டு உள்ளே போயிட்டு திருப்பி ரிட்டன் வந்து உட்காந்துரும். செட்டில் ஆகிடுதா? திடீர்னு ஒரு இடத்துல ஒருத்தருக்கு அந்த டைமில் வர வேண்டியிருக்கும், ஐயோ நம்ம அங்கே போகாமல் இங்கே உட்காந்துருக்குமே. அங்கே போகலன்னா என்ன பண்ணுவாங்க, வெயிட் பண்ணுவாங்க. இல்லைன்னா ஏதோ ஒரு முக்கியமான வேலை இருக்கும், இல்லைன்னா அவங்களை ரெண்டு திட்டு திட்டிட்டு போயிடுவாங்க. மனசு அவ்வளோதான், ஒரு எண்டுக்கு போயிடுதா, இந்த ஒரு எண்டுக்கு போயிட்டு திருப்பி இங்கே வந்து உட்காந்துரும். இதுமாரி பல அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது தான் இருக்கும் உங்களுடைய ஓட்டங்கள், என்ன ஓட்டங்கள். இந்த இதை சிம்பிளாக விட்டிங்கன்னா அந்த அந்த ஐம்பதோ இல்லை நூறோ போயிட்டு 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 திருப்பி அந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட்டில் வந்து உட்காந்துரும். இந்த சித்தர்கள் அந்த ஆஸ்ட்ரோ ட்ராவலுக்கு இதை தான் பயன்படுத்தினாங்க. இந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட் இதை பழக்கிட்டோம்னு வச்சுங்களேன், உட்காந்து ஒரு செகண்டில் டக்கு டக்கு டக்குன்னு எல்லா அணைகளும் போயிட்டு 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 திருப்பி வந்து உங்ககிட்ட வந்து அந்த மனசில் வந்து உட்காந்துரும். நீங்கள் அதை போய் துரத்துறேன், ஐயோ இப்போ போகணுமே அப்படின்னாக்கா யார் கொண்டு போய் விடுவா, அந்த அப்படியே உங்கள் மனசு போணுச்சுன்னா இங்கே டிஸ்டர்ப் ஆகிடும். நீங்கள் அது அது ஒன்று தான் சீக்ரெட், அந்த டெக்னிக். அந்த மனசு வந்து ஒரு எண்டுக்கு வராமல் நீங்கள் அதை ஒரு பெண்டுக்கு கொண்டு வந்தீங்கன்னா வளைச்சி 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 உங்களை அங்கே கொண்டு போயிடும். நீங்கள் உடம்பு இங்கே தான் நான் சொல்கிறேன், உங்கள் உடம்பு ஸ்தூல உடம்பு இங்கே இருக்கும், astral travel பண்ணிவிட்டு உங்கள் எண்ணம் அங்கே போயிட்டுருக்கும். அப்போ எப்படி வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும்?
ஜெயிக்கலாம், ஓரளவு ஓடும். அந்த பிரணவ தேகம் அப்படிங்கிறது தான். பிராணாசக்தியை உள்ளே உட்கொண்டால் பிரணவ தேகம் உருவாகும். அதான் அல்ட்ரா வயலட். இந்த அல்ட்ரா வயலட்டை தியானத்தின் மூலமாக முடிக்கும் பிரண, அதான் இந்த தியானம். இதில் நிறைய வெரைட்டி இருக்குது. ஜென்ரல் சிம்பிளாக கிழக்கு முகமாக உட்காந்துக்கிட்டு ஒரு எர்த்தில் படாமல் ஒரு டேபிள்லையோ ஒரு விரிப்புலையோ உட்காந்துக்கிட்டு உங்களுடைய சுவாச பயிற்சியை கவனித்தாலே போதும். மனசை இங்கே வச்சுக்கணும். ரெண்டே ரெண்டு சிம்பிள் டெக்னிக். நான் இது மாதிரி நம்ம கண்டுக்கணும். அதாவது எல்லாத்தையும் விட்டுறணும். அப்படியே போயிட்டு போயிட்டு வந்து வந்துடுது. இது ஒரு டெக்னிக் சூப்பர். இதுதான் மனசை கொடுத்த சிம்பிள் டெக்னிக். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பிராணா வந்து ரொம்ப எளிய முறை என்னென்னு கேட்டிங்கன்னா இன்ஹேல் எக்ஸேல், அவ்வளோதான். ஒரு அஞ்சு செகண்ட் உள்ளே ஸ்டக் பண்ணுறீங்க. அப்போ தான் லங்ஸில் போய் அது electro electro field electro magnetic ஃபீல்டாக மாறும். ப்ளஸ் மைனஸ் ரெண்டு லங்ஸும். அதே மாதிரி உடம்புல இருக்கிற வெப்பம், எலக்ட்ரோ ஃபீல்டு, ஒம்பது ஓட்டை, பஞ்சபூதம் எல்லாம் ஒரு கலவைக்கு ஒரு ஃபஸ்ட் ஒரு அஞ்சு செகண்ட் போதும். One two three four five, அவ்வளோதான். அடுத்து என்ன பண்ணுறீங்க, ஒரு வாயிலையும் விடலாம், மூக்கிலையும் விடலாம். அது எண்டு வரைக்கும் டக்குன்னு விட்டுறக்கூடாது. எண்டு வரைக்கும் அந்த அந்த இது அந்த காற்றை வந்து எம்டி பண்ணணும். திருப்பி இழுக்கிறீங்க. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு செகண்ட் உள்ள இந்த மாய பொருள் தான் ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டில் ஒரு மேக்னெட் ப்ளஸ் டைனமோ. இந்த டைனமோ தான் சித்தர்கள் பயன்படுத்தினாங்க, அகத்தியர் பயன்படுத்தினார், புலிப்பாணி பயன்படுத்தினார். இதில் வந்து ஏழாயிரம் அப்படிங்கிற புக்கில் அழகாக சொல்லியிருக்காரு. நிறைய மெடிடேஷன் இருக்குது, நிறைய பிராணய சக்தி பயிற்சி இருக்குது.
ஒன்னா பாடி கடுத்து வசந்த பூப்பா வர வரமா பத்திரகாளியா கருப்பஞ்சாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா ஆறாம் பாடி கடுத்து வரப்ப மதுர வர வரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா புட்டோர கிட பேச்சு எத்தனை மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.